இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், STR 50 இந்த படத்தோடைய ப்ரோமோ ஷூட்டிங்கே ரீசெண்ட் டைம்ஸில் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியே STR 49 ராமோடைய டைரக்ஷனில் இந்த திரைப்படம் ரெடியாக போகுது. இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஜூன் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் சந்தானம் நடிக்க போகிறான்ற அப்டேட்டை நான் ஏற்கனவே கொடுத்துருந்தோம். இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர் சாய் அபியங்கர் அவர் இந்த படத்துக்காக ஏற்கனவே 3 சாங்ஸை போட்டு முடிச்சிட்டார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தோட ஹீரோயினா கயாடு லோஹரை லாக் பண்ணியிருக்காங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் சிம்பு அடுத்து அஸ்வத் மாரிமுத்து கூடயும் ஒரு படம் பண்ண போறாரு. அந்த படத்தை இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் அப்படின்னும் போது ஜூனில் STR 49 அப்படின்ற ப்ராஜெக்ட் ஆரம்பிக்குது. ஜூன், ஜூலை, ஆகஸ்டோட எண்டு இல்லைன்னா செப்டம்பரோட ஓப்பனிங்கில் அந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதை தாண்டி STR அவர்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சுதா கொங்கரோடைய டைரக்ஷனில் STR ஒரு படத்தை நடிக்க போறாரு. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து இருக்கு. அண்ட் இந்த படத்தோடைய கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா ஒரு நாவலை பேஸ் பண்ண ஒரு கதை தான். வேட்டை நாய்கள் அப்படின்ற நாவலை பேஸ் பண்ணி தான் இந்த படம் ரெடியாக போகுது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஹிட் பார்ட் 3 இந்த படம் மே 1 ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய கோரியோகிராஃபர் ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு விஷயத்த பேசி லீக் பண்ணிட்டார். என்ன அப்படின்னா, இந்த படத்தில் பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஸ்ரீநிதி ஷெட்டி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோயின் அவ்வளோ பயங்கரமாக வந்திருக்குன்றதை சொல்கிறாங்க. பட் இதை பயங்கரமாக சீக்ரெட்டாக அந்த டீம் மெம்பர்ஸ் வச்சுருந்தாங்க. அவர் தெரியாமல் பேசி எல்லாருக்குமே ரிவீல் பண்ணிட்டாரு. கிரிஷ் பார்ட் 4 பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக அந்த படத்தை பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஒரு டைம் ட்ராவல் படமாக இந்த படத்தை பண்ணுன்ற மாதிரி இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கூடிய விரைவில் இந்த படத்தை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ரீசெண்ட் டைம்ஸில் actor Ajith and actress Shalini அவங்களுடைய 25th ஆனிவர்சரியை கொண்டாடி இருக்காங்க. அந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர பரவலாக போயிட்டுருக்கு. அண்ட் அஜித் அவர்கள் அவருடைய குட் பேட் அக்லி இந்த படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இப்போ வரைக்கும் 172 க்ரோர்ஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இந்த படம் கண்டிப்பாக 200 க்ரோர் பாக்ஸ் ஆஃபீஸ் கிளப்புக்குள்ளே போகின்ற டாக்ஸும் இருக்குது. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸில் வந்த சண்டே கூட இந்த படங்கள் ஓடின எல்லா ஸ்க்ரீனும் கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல் அப்படின்ற ரேஞ்சில் தான் போயிருக்கு. அதன் காரணமாக வெற்றிகரமாக 200 க்ரோரை கிராஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். KGF படத்துடைய டைரக்டர் பிரசாந்த் நீல் அடுத்த ஒரு டிராகன் அப்படின்ற படத்தை பண்ண போகிறாரு. ஜூனியர் NTR தான் இந்த திரைப்படத்துடைய ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோடைய ஹீரோயினா ருக்மணி வசந்தை லாக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர்ல ஸ்ருதி ஹாசன் நடிக்க போகிறாங்களாம். ஸ்ருதி ஹாசன் வந்து ஒரு சாங் நம்பர் இல்லைன்னா ஒரு ஐட்டம் சாங்க்கு டான்ஸ் ஆட போகிறாங்கன்ற டாக்ஸ் இருந்தது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பிரசாந்த் நீல் ரொம்ப நாளாகவே அவரோட சினிமாட்டிக் யூனிவர்ஸை ஒன்று ரெடி பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கான விதையாக தான் இது நடக்க போகுது. ஸ்ருதி ஹாசன் இந்த திரைப்படத்தில் சலார் படத்துலேருந்து ஒரு கேரக்டராக உள்ளே வராங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக Atlee பயங்கர பிரம்மாண்டமாக Atlee and Allu Arjun project ready ஆகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் Atlee இந்த படத்துக்காக 3 ஹீரோயின்ஸை லாக் பண்ணியிருக்காரு. மெயின் லீடாக மிருணால் தாக்கூர் நடிக்கிறாங்க. செகண்ட் லீடாக தீபிகா படுகோனே நடிக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் வரப்போகிற ஹீரோயினா ஜான்வி கபூர் நடிக்கிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் தக் லைஃப் இந்த திரைப்படம் ஜூன் 5 ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா 8 வீக்ஸ்க்கு அப்புறமா தான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு அடுத்தபடியாக சூர்யா அவர்கள் அவருடைய 46வது திரைப்படம் வெங்கி அல்தூரியோட டைரக்ஷனில் ரெடியாக போகுது. இந்த திரைப்படத்தோடைய ஹீரோயினா கீர்த்தி சுரேஷை லாக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறதுக்காக மமிதா பைஜு லாக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை மே 15th start பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிஸ் இந்த திரைப்படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை ஏப்ரல் 30ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர் ஜென் மார்டின். பர்டிகுலராக இந்த சாங்கை யார் பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் பாடியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், விஜய் சேதுபதியோடைய மகன் சூர்யா சேதுபதியோடைய நடிப்பில் ரெடியாக இருக்க திரைப்படம் ஃபீனிக்ஸ். இந்த படத்தோடைய ரிலீஸை ஜூலை 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான அஃபீஷியல் போஸ்டர்ஸும் சோசியல் மீடியா மற்றும் எல்லா இடங்களிலுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.